SABARIMALA கோயிலிலும் பறக்கும் தமிழக வெற்றிக் கழக கொடி. thalapathivijay அவர்கள் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கி அரசியலில் காலடி எடுத்து வைத்துள்ளார். அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 22ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்திற்கான கட்சி கொடியையும் வெளியிட்டார். கட்சி கொடியானது சிவப்பு மற்றும் மஞ்சள் என இரு வர்ணங்களிலும் மையத்தில் வாகைப்பூவும் அதன் இருபுறமும் போர் யானைகளும் இருப்பது போன்று வடிவமைக்கப்பட்டிருந்தது. அவர் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே மக்கள் அவருக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக இளைஞர்கள் பல வழிகளில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவாக இருக்கின்றனர். அண்மை காலமாகவே இளைஞர்கள் ஆங்காங்கே தமிழக வெற்றிக் கழக கட்சி கொடியையும் கட்சி பாடலையும் விளம்பரப்படுத்தி வருகின்றனர். கல்லூரி நிகழ்ச்சிகளிலும் பண்பாட்டு கலை நிகழ்ச்சிகளிலும் கோயில் ஊர்வலங்களிலும் என பல இடங்களில் தமிழக வெற்றிக் கழக கொடியும் தமிழக வெற்றிக் கழக கட்சி பாடலும் தவறாமல் இடம் பிடித்துக் கொண்டே வருகிறது. தற்போது அனைவரையுமே ஆச்சரியப்படுத்தும் வகையில் கேரளாவின் பிரசித்தி பெற்ற SABARIMALA கோயிலிலும் தமிழக வெற்றிக் கழக கொடி பறக்கவிடப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தொண்டர் ஒருவர் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற வேண்டி SABARIMALA கோயிலில் வழிபட்டுள்ளார். அப்போது அவர் பக்தர்களுக்கு நடுவே நின்று தமிழக வெற்றிக் கழக கொடியை உயர்த்தி பிடித்து மகிழ்ச்சியடைந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.